இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்டு சந்தோஷ் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னப்போ கூட எனக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு கண்டிப்பா. ஆனா என்னோட கடமை, ஏன்னா இப்ப நான் அது கிளாரிபிகேஷன் கொடுக்கல அப்படின்னா நான் ஏதோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனால ஆமா நான் இருந்தேன்.
சரி, மேலே போகும்போது ஒரு சினிமாவுடைய நடிகை இன்றைக்கி பிரபலமாக பேசக்கூடிய vijayalakshmi அங்கே தான் இருந்தாங்க. அப்போ இந்த மாதிரி சேரா அவங்கள்ட்ட பேச முடியாதும்போது பரவாயில்ல தம்பி கனெக்ட் பண்ண அப்படின்றார். நான் சொன்னேன் இல்லை அவங்க இருக்காங்க, அவங்க போனதுக்கப்புறம் பேசணும். இல்லை இல்லை அது நம்ம பிள்ளை தான், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு அந்த இடத்துல அவங்க முன்னாடியே தான் ஸ்கைப்பில் அவர் பேசுகிறார்.
நீங்கள் இருக்கும்போது இவர் உளவுத்துறை போலீஸோட ஏதாவது பேசுவதாக நீங்கள் அருகிலே இருந்தேன்னு சொல்றீங்க. ஒரு உளவுத்துறை போலீஸ் மற்ற போலீஸ் ஏதாவது தொடர்பு கொண்டது ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? அந்த மாதிரியான தருணங்கள் ஏதாவது, அந்த மாதிரியான தருணங்கள்ல நீங்க உடன் இருந்தீங்களான்னு?
இவங்கெல்லாம் வந்து அப்புறம் தடா சந்திரசேகர் அவர்கள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து தடா சந்திரசேகர், அப்புறம் ரவின்னு ஒருத்தர் இருப்பார். ரவி அவர் சொன்ன காலகட்டம் எஸ் எல்லாம் நான் கூட இருந்திருக்கேன். தலைவர் இறந்த போது நான் சொல்றேன் இல்லையா, அப்ப உடனே என்னை வர வச்சு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன், நான் செத்து போயிடுவேன், இதான் கடைசியே, நான் அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு நான் செத்து போயிடுறேன். அவர் போட்ட கூத்தெல்லாம் கேளுங்க. அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு, இப்ப அவர் தலைவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, தலைவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த விஷயத்துல இருக்க மாட்டாரு. உடனே நீ வாயேன், எனக்கு வந்து எனக்கு நீ உன்னைய பார்க்கணும் உன்னைய பார்க்கணும்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. அது அது அந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சைக்கோ. அந்த கெட்ட வார்த்தையில திட்டுறது எவன் தான். இவ சொல்றல, நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்கைப்ல இவங்க கூப்பிடுவாங்க, டக்குன்னு வாங்க seeman வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே இவர் வந்து இந்த குண்ட மகனால எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு இவனால அப்படின்னு சொல்லிட்டு போவார்.
இந்த குண்டமகன் சொன்னது உண்மையா? ஏன்னா இப்ப பொட்டமானே மயிர்னு சொன்ன விஷயம் உண்மைன்னு சொல்லி சந்தோஷ் சொல்றாரு. அதே மாதிரிதான் குண்டமகன் இந்த பொட்டமான் மயிர்னு சொல்லணும்னா அப்ப உண்மைன்னு எடுத்துக்கிறதா என்ன?
ஆமா,
தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து அவரோட உருவத்தை கேலி பண்ணும் விதமாக குண்ட மகன் குண்ட மகன் அப்படின்னு தான் என்கிட்ட கேவலமாக பேசுவார். அந்த மாதிரி seeman என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்கிற பல ஆடியோஸை வந்து.
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற மிக முக்கியமான திரைக்கலைஞர் திரு vijayalakshmi அவர்கள். வணக்கம் மேடம்.
வணக்கம் தம்பி.
சமீப காலமா உங்களுடைய சர்ச்சை முடிந்த பிறகு பார்த்தீங்கன்னா தற்போது seeman பெரியார் குறித்து பேசிய சர்ச்சை மிகப்பெரிய அளவில் பூதாகரமாக தமிழ்நாட்டில் வெடித்திருக்கிறது. அவர் சொல்லக்கூடிய முன்பின் முரணான விஷயங்கள் தமிழ்நாட்டில் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. குறிப்பாக அந்த விவாதத்துல பார்த்தா ஈழத்தில் நடந்த பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னா அங்கு நேரடியாக சாட்சியாக இருந்த திரைக்கலைஞர்கள், குறிப்பாக சந்தோஷ் அவர்கள் நியூஸ் 18 சேனலுக்கு வந்து ஒரு பெரிய பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல பல்வேறு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிடுகிறார். அதுல போற போக்கில் உங்களை மிக முக்கியமாக ஒரு இடத்தில் நீங்கள் இருந்ததாக, குறிப்பாக சேரலான் ஸ்கைப் கால் பண்ணும்போது நீங்கள் அருகில் இருந்ததாக ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்லியிருக்கிறார். நீங்களும் போன காலகட்டத்தில் என்ன சொல்லிருக்கீங்கன்னா, போர்க்காலகட்டத்தில் உச்சத்தில் இருக்கிற பொழுது seeman அவர்கள் என்னோடு மிகவும் கீர்த்தமாக நடந்து கொண்டார், சல்லாபத்தில் ஈடுபட்டார் என்ற வார்த்தையை பயன்படுத்துறீங்க. கிட்டத்தட்ட சந்தோஷமாக சொல்ல வராரு. உண்மையில் அவர் சொல்வது உண்மையா? இந்த நிகழ்வுக்கு பிறகு இந்த சம்பவத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, இந்த பெரியார் அவர்களை பத்தி seeman இந்த இந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாரு இல்லையா, ரொம்ப தப்பா பேசுறது, இந்த அவர் சொல்லாத விஷயங்கள்லாம் வந்து சொல்லி அவர் ஒரு தவறானவர்ன்ற மாதிரி அவர் ஏன் வந்து இப்ப அந்த ஒரு இது கையில எடுத்திருக்கிறாருன்னா, நீங்க நல்லா கூர்ந்து கவனிச்சீங்கன்னா இப்போ திமுக இந்த ஆட்சி காலத்துலயும் ரொம்ப ஸ்பெசிபிக்கா பாத்தீங்கன்னா பெரியாரிஸ்ட் தான் வந்து இப்போ இந்த விஜயலட்சுமின்ற ஒரு இந்த பொண்ணோட ஒரு அநியாயத்தை எல்லாருமே வெளியில கொண்டு வந்து பேசுறாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அஇஅதிமுக காலகட்டத்துல இது பயங்கரமா அப்படியே அமுக்கப்பட்ட விஷயம். நான் முந்தா நேத்து நான் ஒரு வீடியோ தலைவர் பிரபாகரனை வந்து seeman கோவப்பட்டா எப்படி பேசுவாரு அப்படின்னு சொல்லி நான் ஒரு பாடி ஷேவிங் பண்ணி சொல்லுவார் அப்படின்ற வார்த்தை கூட நான் சொன்னேன். அஇஅதிமுகவோட காலகட்டத்துல எல்லாமே இன்னும் பக்காவா, அதாவது நம்ம இப்பவே எல்லாம் இப்ப கூட எல்லாம் பக்காவா தான் இருக்குது. ஆனா அந்த காலகட்டத்துல நீங்க பாத்தீங்கன்னா எல்லாமே ஆடியோ அவுட், seeman என்கிட்ட பேசிட்டு இருந்த போன் அவுட்டோ, அந்த போன் அப்படியே எடுத்துட்டாங்க. அப்புறம் இந்த பெரியார் இயக்கம்ல வந்து ஒரு இது பண்ணும்போது ஒருத்தங்க சொன்னாங்க, இந்த மாதிரி பாண்டிச்சேரி சிறையில இருக்கும் போது கேளுங்க, அவர் விஜயலட்சுமிக்கு தான் வந்து கடிதம் எழுதிட்டு இருப்பாரு அப்படின்னு சொன்னாங்க. அந்த மாதிரி கடிதங்கள் வந்து seeman எனக்கு எழுதிட்டு இருந்தது. அப்புறம் பாலக்காட்டு சிறையில இருந்து வந்து அந்த விஷயங்கள் அவர் சொன்னது எல்லாமே உண்மை. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அஇஅதிமுக காலகட்டத்துல பெரிய அளவுல வந்து மூடிட்டாங்க. அதாவது எதையுமே வெளியில சொல்ல விடாம மூடிட்டாங்க. அப்படியே வந்து வாபஸ் வாங்க வச்சு அச்சுறுத்தல் கொடுத்து மூடிட்டாங்க. பெரியார் இயக்கம்காரங்க, பெரியாரிஸ்டுக்கு தான் வந்து பொதுவா நீங்க பாத்தீங்கன்னா இப்போ அவங்க களத்துல இறங்கி எனக்காக குரல் கொடுத்துட்டு, திமுகவும் ஆட்சிக்கு வந்த காலத்துல இருந்து பாத்தீங்கன்னா இல்ல அந்த பொண்ணு எதையோ உண்மையை சொல்ல வருது பாவம், அந்த பொண்ணை வந்து தடுக்கிறாங்க அப்படின்ற அவங்களும் வந்து அதுக்காக தான் வந்து அவர் அந்த ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறார்.
கண்டினியூ.
அந்த பெரியார் அவர்கள் வந்து தவறா பேசுறது. ஏன்னா அவர் எப்படி வர்றாருன்னா, நீங்க இதை நீங்க பேசுனீங்கன்னா நான் அதை பேசி உங்களை வந்து வாயடைக்கிறேன் அப்படின்ற ஒரு முயற்சியில அவர் இறங்கியிருக்காரு. இப்போ நானுமே வந்து நேத்து சந்தோஷ் அவர்கள் வந்து சொன்ன விஷயத்த நான் வந்து பார்த்தேன். முந்தா நேத்து வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களோட அண்ணனோட மகன் இருக்கார்ல, கார்த்திக் மனோகரன், அவங்க பேசுனதே வந்து நான் ரொம்ப தாமதமா வந்து அவங்க சொன்னாங்கன்னு நான் ஃபீல் பண்ணேன். ஏன்னா அவரு ரொம்ப பெரிய ஒரு பெரிய ஒரு விஷயம் அவர் வந்து பேசுனது. ஏன்னா நீங்க பாருங்க, இப்ப நான் பேசினேன் அப்படின்னா முதல்ல சொன்னாரு இவங்களை வந்து அஇஅதிமுக கூட்டிட்டு வந்திருக்காங்க அப்படின்னாரு. அப்புறம் பிஜேபி கூட்டிட்டு வந்திருக்காருன்னாரு. இந்த காலகட்டத்துல வந்து பாருங்க, திமுக வந்து கூட்டு வந்து எனக்கு கெட்ட பேர் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு என்னைய வந்து ஒரு கட்சிக்கு வந்து சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு seeman பண்றாரு. பட் இவரு பாருங்க, கார்த்திக் மனோகரன் அவர்கள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா அவர் பக்காவா பாத்தீங்கன்னா தலைவர் பிரபாகரன் அவர்களோட ஒரு இதுல வராரு. செகண்ட் பாருங்க, நேத்து பேசுகிற சந்தோஷ் அவர்கள் வந்து அவரும் வந்து தலைவர் பிரபாகரன் அவர்களோட கேம்பஸ்ல வராங்க. அப்போ நேத்து சந்தோஷ் அவர்கள் பேசியிருக்கிறதுன்ற வந்து seeman தலை குனிய வேண்டிய விஷயம், அசிங்கப்பட வேண்டிய விஷயம். நான் வந்து ஆமா, நான் எல்லா பேட்டிங்களும் seeman வந்து பேட்டி கொடுக்கும்போது ஸ்கைப்ல வரும்போது நான் கூட தான் இருந்திருக்கிறேன். நான் எப்பவுமே seeman கூட தான் இருப்பேன். ஏன்னா இன்னைக்கு அவர் சொன்னார், எனக்கு ரொம்ப அருவருப்பா இருந்துச்சு அப்படின்னு அவர் சொன்னார்ப்பா. சீமானுக்கு வந்து seeman வந்து சொல்லல, seeman வந்து vijayalakshmi வந்து திருமணம் பண்ணியிருக்கேன், அவ என்னோட மனைவி அப்படின்னு seeman எங்கேயும் சொல்லல.
ம்.
ரொம்ப ரகசியமா மதுரையில அந்த விஷயத்த முடிச்சுட்டு அவர் பண்ணிட்டார். அப்புறம் seeman என்ன பண்ணுவாருன்னா, எந்த விஷயம் பண்ணாலும் என்னைய கூட பக்கத்துல வச்சுட்டு தான் வந்து பண்ணுவார். எப்பவுமே நீயும் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கோ, நாளைக்கு வந்து எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை அப்படின்னா, ஏதோ ஒரு சிறைக்கு போனேன் அப்படின்னா உனக்கு எல்லா விஷயங்களும் எப்படி என்னை வெளியில எடுக்கணும்னு தெரியும் அப்படின்னு எல்லா விஷயங்களும் வந்து நான் ரைட் ஹேண்டா எப்பவுமே கூட இருந்திருந்திருக்கேன். இது இன்னைக்கு அதனால இன்னைக்கு இவர் சொல்லும் போது எனக்கு ஒன்னும் ஆச்சரியமா இருக்குல்ல. இது வந்து ஆமா, அவர் கரெக்டா தான் சொன்னாரு. அருவருப்புன்னு அவர் ஏன் சொன்னாருன்னா, தலைவர் பிரபாகரன் அவர்களுக்கு வந்து அந்த டோட்டலா அந்த புலிகள் அமைப்புக்கு வந்து இந்த காதலிக்கிறது இந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா அவங்க போராளிகள். சீமானே என்கிட்ட சொல்லுவார், இந்த மாதிரி அங்க போர்ல வந்து தலைவர் பிரபாகரன் சொல்லுவாங்கன்ட்டு ரொம்ப கான்சென்ட்ரேஷன் இருக்கணும், இந்த மாதிரி காதல் அது இதுன்னு அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்க ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவார்.
ஆம்.
திருமணத்தை வந்து தலைவர் பிரபாகரன் வந்து ஆதரிப்பாங்க. ஏன்னா அதுதான் வந்து அவர் குடும்பமா நீங்க பாத்தீங்கன்னா மதுவாதி அண்ணி ஆகட்டும் அவங்க எல்லாம் ஒரு குடும்பமா வாழ்ந்தது வந்து அது வந்து அவர் ஆதரிப்பார். seeman என்ன பண்ணிட்டாருன்னா, எங்க குடும்பத்தை கன்வின்ஸ் பண்றதுக்காக, என்னைய கன்வின்ஸ் பண்றதுக்காக என்னைய கல்யாணம் பண்ணிட்டாரு. இவங்க எல்லாரும் முன்னாடியும் என்ன அப்படின்னா, என் பொண்டாட்டின்னு சொல்ல மாட்டாரு. என்ன பண்ணுவாரு, எல்லாத்துக்கும் என்னை கூட வச்சுக்குவாரு. வரும் எங்களுக்கு சடனா சில நேரத்துல 12 மணிக்கு கால் பண்ணுவாங்க. சடனா வந்து 12 மணி 1 மணிக்கெல்லாம் வந்து ஸ்கைப்ல வருவாங்க. சடனா வந்து சீமானை வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கைப்ல வருவாங்க. அப்போ நான் கூட தான் இருப்பேன். எப்பவுமே நீங்க பாத்தீங்கன்னா நான் கூட தான் இருப்பேன். எல்லாருக்கும் தெரியும் நான் கூட தான் இருப்பேன். அவர் என்னை விடவே மாட்டார். seeman ஏன் என்னை வந்து தனியா விட மாட்டாருன்னா, எனக்கு எல்லா விஷயங்களும் தெரியும் அப்படின்னு இருக்கா, என்னை தனியா விட மாட்டாரு. சில நேரத்துல என்ன பண்ணிடுவாருன்னா, என்னை வந்து அந்த ஒரு அறைக்குள்ள மூடி வச்சுட்டு வெளியில இருந்து லாக் பண்ணிட்டு போயிடுவார். யாராவது இந்த ஒரு வாட்டி இந்த எம்பி ரித்தீஷ் அவர்கள் கூட வந்திருந்தார் சீமானை பாக்குறதுக்கு. அப்போ கொஞ்சம் நீ உள்ளே இரு, நீ வெளியில வந்தா அவங்களுக்கு தெரியாது, நீ மனைவியும் தெரியாது, நீ உள்ளே இருன்னு சொல்லிட்டு வெளியில இருந்து பூட்டிட்டு போயிட்டார். லாக் பண்ணிட்டு போயிட்டார். எவ்வளவு ஒரு 4 மணி நேரம் 5 மணி நேரம் எனக்கு திறக்கவே இல்லை. சோ இதெல்லாம் எனக்கு வந்து தம்பி சிறை வாழ்க்கை தான். seeman கூட எல்லாத்துலயும் என்னை கூட வச்சிருப்பாரு. எல்லாம் எனக்கு தெரியும். எங்க போனாலும் அவரோட ஆட்கள் எல்லாம் என் கூட செக்யூரிட்டிக்கு வருவாங்க. ஒரு விஷயத்தையும் நான் வெளியில சொல்லிடக்கூடாது. இந்த மாதிரி ஒரு சிறை தான் வாழ்க்கை தான் நான் வந்து வாழ்ந்திருக்கேன் seeman கூட. அதனால இன்னைக்கு அவர் சொல்லும் போது இதுக்கு seeman அசிங்கப்படணும். ஏன்னா நீங்க பாருங்க, எங்கேயோ ஐ விட்னஸ்ங்கெல்லாம் சொல்றாங்க பாவம். இப்போ ஒரு இவர் சொல்றாரு vijayalakshmi இருந்தாங்க அப்படின்னு சொல்றாரு. எத்தனையோ பேர் சொல்லிட்டாங்க, ஆமா நாங்க போனப்போ மாடியில vijayalakshmi இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா seeman பாருங்க, தன்னோட கட்சிக்காரங்களை வச்சுட்டு இது நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய அந்த சுண்டக்காங்க தான் வந்து தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்க எல்லாம் நினைச்சுக்கிறாங்கல்ல, என்னமோ டைம் பாஸுக்கு நான் வந்து பண்ணிட்டு இருக்கிற மாதிரியோ, இல்ல இப்ப இந்த சாட்டையெல்லாம் பேசுறாங்கல்ல, என்னமோ என்னமோ நான் அதைத்தான் எப்பவுமே சொல்லுவேன், தம்பிங்களா நீங்க எல்லாம் இப்பதான் தம்பிங்களா வந்திருக்கிறீங்க, அக்கா வந்து ரொம்ப சீனியரு. நான் முதல்ல போர்ல வந்து அந்த விஷயங்கள் நடந்துட்டு இருக்கிற காலகட்டத்துல இருந்து நான் களத்துல இருந்திருக்கிறேன் அப்படின்னா எனக்குமே ரொம்ப வருத்தமா இருக்கும். சில நேரத்துல சீமானு போன் வரும். அப்ப இந்த குண்டமாகனால எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு அப்படின்ட்டு போவார். தலைவர் பிரபாகரன் அப்படிதான் சொல்வார்.
இந்த குண்டமகன் சொன்னது உண்மையா? ஏன்னா இப்ப பொட்டமானே மயிர்னு சொன்ன விஷயம் உண்மைன்னு சொல்லி சந்தோஷ் சொல்றாரு. அதே மாதிரிதான் குண்டமகன் இந்த பொட்டமன் மயிர்னு சொல்லணும்னா அப்ப உண்மைன்னு எடுத்துக்கிறதா என்ன?
ஆமா, நீங்க நான் சொல்லும் போது நான் நம்பல என்னப்பாவோ, இதை ஒரு நாள் ஆமான்னு சொல்றதுக்கும் ஒருத்தவங்க வருவாங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து இங்க பாருங்க, seeman வந்து எல்லா அவர் முதல்ல சீமானோட ஒரு விஷயம், அவரோட தன்மைன்றதே வந்து தம்பி அசிங்கமா பேசுறதுதான் அவரோட தன்மை. நீங்க பாத்தீங்கன்னா நானுமே அந்த மாதிரி அநாகரிகமான ஒரு பொண்ணாவே இருக்கல. ஆனா அவரோட கூட்டம், அவரோட கும்பல் எப்படின்னா, நீங்க வந்து ரொம்ப ஒரு பூனை மாதிரி எல்லாம் பயந்துட்டுலாம் இருந்தீங்கன்னா அந்த குரூப்ல இருக்கவே முடியாது. அங்க ஆளுக்காளு புலி மாதிரி சிங்கம் மாதிரி தான் வந்து குதறிட்டு இருப்பாங்க. அந்த சீமானுக்கே வந்து நீங்க பாத்தீங்கன்னா அந்த கெட்ட வார்த்தையில திட்டுறது எவன் இருந்தாலும், இவ சொல்றல, நாங்க ரெண்டு பேரும் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், டக்குன்னு ஸ்கைப்ல இவங்க கூப்பிடுவாங்க, டக்குன்னு வாங்க seeman வரணும் அப்படின்னு கூப்பிடுவாங்க. உடனே இவர் வந்து இந்த குண்ட மகனால எனக்கு ஒரு தலைவலியா இருக்கு இவனால அப்படின்னு சொல்லிட்டு போவார். அவர் எப்பவுமே கோவம் வந்துச்சுன்னா தலைவரை திட்டுறது வந்து அந்த குண்ட மகன் குண்டு. ஏன்னா அவர் கொஞ்சம் கொஞ்சம் என்னையும் சொல்லுவாரு, நீ ஒரு குண்டாச்சி அவன் ஒரு குண்ட மகன் அப்படின்னு நேத்து எங்க ரெண்டு பேரையும் சொல்லுவாரு. அதனால எனக்கு நான் ஏன் நேத்து கேட்டேன் அப்படின்னா, அவர் அநாகரீகமா பேசி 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 அந்த ஆடியோவையும் நான் எடுத்துட்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்த போது போலீஸ் கிட்ட காமிச்சேன். அப்போ ஏன்னா அவங்க வந்து அவங்களும் இந்த மாதிரி தான் ப்ரூஃப் எல்லாம் கேட்டாங்க இல்லையா, போலீஸும் வந்து தான் கேட்டாங்க, நீங்க வந்து என்ன அப்படின்னு. அப்போ தலைவர் பிரபாகரனை பேசுறதே பாருங்க, அவர் இந்த மாதிரிலாம் எப்படி பேசுவார் பாருங்க அப்படின்னு அந்த ஆடியோஸ் எல்லாம் காவல்துறையிட்ட காமிச்சு எல்லாரும் பயங்கர ஷாக்கு தம்பி. அஇஅதிமுக காலகட்டத்துல அந்த ப்ரூஃப்ஸ் எல்லாம் பார்த்த போது பயங்கரமா ஷாக் ஆனாங்க. ஏன்னா பயங்கர ஸ்ட்ராங் கேஸா இருந்துச்சு. உள்ள போயிருந்த சீமானா அது வந்து அசிங்கமா பயங்கரமா அந்த நேரத்துல போய் அவர் யாரை புடிச்சு என்ன பண்ணி அதுக்குதான் போய் போய் பிரச்சாரம் பண்ணி இலை மலர்ந்தால் இலை மலர்னா அப்படியே சரணம் அடைஞ்சு அந்த பொண்ணு அந்த காளிமுத்து பொண்ணையே போய் கல்யாணம் பண்ணி இந்த டிராமா எல்லாம் பண்ணதை தவிர நீங்க பாத்தீங்கன்னா இப்போதான் நீங்க பாத்தீங்கன்னா பெரியார் அவர்களையும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கணும், தலைவர் பிரபாகரன் அவர்களும் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் வந்து என்ன தெரியுமா, எனக்காக தான் எல்லாரையும் வெளியில கூட்டு வந்து பேச வச்சுட்டு இருக்காங்க. இப்ப பாருங்க, இப்ப சந்தோஷ் அவர்கள் வந்து இதை சொன்னதே எனக்கு தெரியாது. நேற்று நைட்லாம் எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லை, நான் படுத்திருந்தேன். காலையில எனக்கு இந்த மாதிரி ஒரு செய்தி நீங்க பாத்தீங்களான்னு கேட்டபோது எனக்கே பார்த்துட்டு நான் தான் நினைச்சேன், இதை வந்து மக்கள்கிட்ட காட்டணும், மக்கள் தெரிஞ்சுக்கணும். இங்க பாருங்க, இது வந்து யாரு சந்தோஷ்ன்றது யாரு, இப்ப நமக்கு யாரும் சம்பந்தப்படாத ஒரு பர்சன் சந்தோஷ்ன்றவர். அவர் வந்து இப்ப யாரும் சொல்லி கூட்டு வந்தாரா? அவராவே முன் வந்து சொல்றாருப்பா. ஏன்னா எல்லாருக்கும் இப்ப அதான் ஆயிருக்கு தம்பி, நீ எத்தனை பேரோட வாழ்க்கையை சீரழிக்க போற, எவ்வளவு போய் சொல்ல போற அப்படின்ற ஒரு கோவம் வந்துச்சு பாத்தீங்களா எல்லாருக்கும். எப்ப இப்ப எல்லாரும் வந்து சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க, எல்லாத்தையும் சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க.
முக்கியமா குறிப்பாக பிரபாகரன் அண்ணன் பையன் கார்த்தி ஒரு விஷயத்தை பதிவு பண்றார். விஜயலட்சுமிக்கு என்னைக்கு வந்து அவர் வந்து ஒரு இழிவான விஷயத்தை செஞ்சாரோ அன்றிலிருந்து நாங்கள் seeman வீடியோவை பாக்குறது இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதே போல் லண்டன்லயே ஒரு பெண்ணை இவர் வந்து தனி மனித ஒழுக்கம் இல்லாதவர் சீரழித்துட்டான்னு சொல்றாரு. இப்ப சந்தோஷ் சொன்ன விஷயத்தின் போது நீங்க உடனே சொல்றாங்க.
ஆமா
நீங்க முன்னே ஒரு பதிவு பண்ணியிருந்தீங்க, போர் உச்சத்தில் இருக்கும் போது இவர் நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தடா அப்படின்னு சொல்லி உறுதி பண்றீங்க. அந்த அந்த காலம் நீங்க சொன்னது அந்த பழைய காலம் சொன்னீங்களா, அந்த தருணம் தானா அது?
ஆமா ஆமா, உறுதியா அந்த தருணம் தான். ஏன்னா நீங்க நான் போன நீங்க பாருங்க, இப்ப இதுல வந்து என்னைய நீங்க யாரும் குறை சொல்ல முடியாது. நான் வந்து சீமானை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டோ என்னை கல்யாணம் பண்ணிட்டோ நான் சீமான்ட்ட போகவே இல்லை. நான் போனது வந்து எங்க அக்காவோட குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க, நாங்க அதுக்கு போனோம். இவருக்கு எங்க அம்மாவும் இலங்கைனால எங்களை புடிச்சு வச்சுட்டு இவங்க இலங்கை தமிழர்கள்னு சொல்லிட்டு எங்களை புடிச்சு வச்சுட்டு கல்யாணம் எல்லாம் பண்ணி கமிட் பண்ணிட்டாரு. கமிட்னா எங்க ஃபேமிலிக்கு பண்ணிட்டாரு. இவங்க இந்த ஸ்கைப்ல இருந்து பேசுறது இதெல்லாம் வந்து அங்க போர் ரொம்ப உச்சத்துல இருக்கும் போது தான் அந்த கட்டம் தான் இவர் சொல்றாரு. நம்ம இவர் சந்தோஷ் சொல்றாரு இல்லையா, அந்த டைம் தான் சொல்றாரு. அவங்க வந்து பேசி இங்க இயக்குவாங்க, சீமானை வந்து இயக்குவாங்க. உடனே இங்க இருந்து அவர் சுவிஸுக்கு
சேரலாதன் லைன்ல வரும்போது நீங்க இருந்தீங்களா? சேரலாதன் தானே ஸ்கைப்ல வந்தது.
ஆமா அதுதான் சொல்றேன். அவர் அதை தானே சொல்றாரு. நான் அப்போதான் கூட, ஏன்னா seeman கூட உட்கார வச்சிருப்பாரு. நீ இப்ப சப்போஸ் டெக்னிக்கலா ஏதாவது பண்ணணும்னா கூட, ஏதோ டெக்னிக்கலா வந்து ஸ்கைப்பை ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா கூட என்னை கூட உட்கார வச்சிருப்பாரு. ஏதோ ஏதோ அவருக்கு ஹெல்ப் பண்றதுக்கு எல்லாத்துக்கும் நான் கூடயே இருப்பேன், அவர் கூட seeman கூடயே இருப்பேன். அதை அவர் பார்த்திருக்கிறாரு. அது அவருக்கு தெரியாது பாத்தீங்களா, நான் மனைவின்னு அவருக்கு தெரியாது பாவம். அதனால தலைவர் பிரபாகரனுக்கும் நம்ம என்னோட போட்டோஸ் எல்லாம் போயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா லண்டனுக்கே போயிருக்கு. நான் அந்த seeman ஒரு இது செயின் போட்டு ஒரு போட்டோ இருக்கு பாத்தீங்கன்னா, முன்னாள் அன்னைக்கெல்லாம் கூட பெரியாரிஸ்டுங்கெல்லாம் கூட இது பண்ணியிருந்தாங்களே, அந்த போட்டோ எடுத்த தருணத்துல வந்து seeman அவரோட போன்ல வந்து எங்க ரெண்டு பேரையும் எடுத்து லண்டனுக்கு அமிச்சார். அதாவது இதுதான் அவர் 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 காமிச்சிட்டே தான் இருந்தார் எல்லாருக்கும். தலைவர் பிரபாகரன் அவங்களுக்கு மட்டும்தான் தெரியாது இது நான் மனைவின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு தலைவர் பிரபாகரன் உயிரோட இருந்திருந்தாங்கன்னா தம்பி, நான் இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறதுக்கு வந்து அவங்க ஒரே நிமிஷத்துல சீமானுக்கு என்ன பண்ணுவோம் பண்ணி எனக்கு நியாயம் வாங்கி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா நான் சொல்லிட்டு இருக்கேன்ல, அவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும் அந்த போர்க்காலத்துல வந்து என்னையும் விட மாட்டார். ஏன் என்னை ஏன் இன்னைக்கு வரைக்கும் அன்னைக்கு சுபவீரபாண்டியன் அவர்களும் சொன்னாங்கல்ல, விஜயலட்சுமி ஒரு வாட்டி நீ ஏத்து பேசு இல்ல கேசு எப்படி போடுவார் சீமானு. சீமானோட மொத்த கதையும் எனக்கு தெரியும், மொத்த இதுவும் தெரியும், என்ன அவர் அந்த டைம்ல என்னெல்லாம் பண்ணிட்டு இருந்தாருன்ற மொத்த எல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தால அவர் இப்போ இப்ப இப்ப ஒண்ணும் இல்ல, சீமா சந்தோஷ் அவர்கள் சொன்னதை வச்சு என்னை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னாரு பாருங்க, என்னை எப்படிலாம் பேசுறாரு பாருங்க அப்படின்னு அவர் வழக்கு போட்டேன்னு வச்சுக்கோங்களேன். அவர் சொன்ன காலகட்டம் எஸ் எல்லாம் நான் கூட இருந்திருக்கேன். தலைவர் இறந்த போது நான் சொல்றேன் இல்லையா, அப்ப உடனே என்னை வர வச்சு ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கேன், நான் செத்து போயிடுவேன், இதான் கடைசியே, நான் அவங்க கூட குடும்பம் நடத்திட்டு நான் செத்து போயிடுறேன். அவர் போட்ட கூத்தெல்லாம் கேளுங்க, பெரிய அங்க இருக்கிற நிறைய பேருக்கு தெரியும் அவர் எப்படிலாம் கூத்தெல்லாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு. நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், இந்த இந்த ஏதோ ஒரு பட்டுல சிவாஜி அவர்கள் வந்து மேல இருந்து குதிக்க போறேன் குதிக்க போறேன்னு ஊரெல்லாம் கூப்பிடுவாரு, அந்த மாதிரி பண்ணாரு. அப்பதான் நானும் போய் சரி எதுவும் செத்துக்கிட்டு போயிடாதீங்க மாமா, இருங்க மாமா. நான் வந்து நிறைய பாட்டிருக்கோம். seeman என்ன தெரியுமா தம்பி, பயங்கரமான சுயநலவாதி. அப்புறம்
அவர் உண்மையிலே வேதைய சாகப்போறேன்னு சொல்லிட்டு அவரான தவறான விஷயத்தை ஈடுபட்டார் என்ன?
ஆமா அதுதான் நான் சொல்றேன், அவருக்கு வந்து டிப்ரெஷன், எனக்கு வந்து அவருக்கு ஏதாவது ஒரு டிப்ரெஷன் ஆயிடுச்சு. இப்ப அவர் தலைவர் இறந்து போயிட்டாரு இல்லையா, தலைவர் இறந்து போயிட்டாருன்னா அவருக்கு வந்து அந்த அந்த விஷயத்துல இருக்க மாட்டாரு. உடனே நீ வாயேன், எனக்கு வந்து எனக்கு நீ உன்னைய பார்க்கணும் உன்னைய பார்க்கணும்னு அந்த மாதிரி பண்ணுவாரு. அது அது அந்த கேரக்டர் அந்த மாதிரி ஒரு சைக்கோ. எப்ப பார்த்தாலும் நான் தான் சொன்னேன் இல்லையா, நான் போய் கமிஷனர் ஆபீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவர்கிட்ட எனக்கு விடுதலை கிடைச்சிச்சே தவிர, என்னை எப்படி புடிச்சு வச்சிருந்தாருன்றதை நீங்க கேளுங்க. இன்னும் நிறைய பேர் அதான் சொல்லுவாங்க, தயவு செஞ்சு அவளை கொஞ்சம் சுதந்திரமா விடு seeman, பாவம் அவளை நீ ஒரு சிறையில போட்டு வச்சிருக்க மாதிரி போட்டு வச்சிருக்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் நான் வந்து வாழ்ந்தேன். அதனால இவர் சொல்ற அந்த காலகட்டம், இவங்க அங்கிருந்து ஸ்கைப்ல இருந்து போன் பேசி சீமானை இயக்குவாங்க அந்த நேரத்துல. அப்புறம் seeman இங்க இருந்து சுவிட்சர்லாந்துக்கு பேசுவாரு, கனடா பேசுவாரு, லண்டனுக்கு பேசுவாரு. இதெல்லாம் நாங்க வந்து ஒரு ஃபார்மேட்டா பண்ணிட்டு இருந்த விஷயம் தான். சந்தோஷ் அவர்கள் சொன்ன விஷயம் வந்து அது உண்மையான ஒரு விஷயம் தான்.
ஒரு முக்கியமான கேள்வி என்னன்னா, அமரதாஸ் போன்றவர்களும் இப்ப வெளியில வந்து சொல்றாங்க, seeman செய்வது அரசு சூதாட்டங்கிற வார்த்தையை பயன்படுத்தி இன்னும் சில விஷயங்களை வெளியிடப்படும் சொல்றாங்க. சந்தோஷ் ஒரு விஷயம் முக்கியமான விஷயத்தை பதிவு பண்றாரு. என்னன்னா, இவர் போராளிகளை, விடுதலை புலிகளை காட்டி கொடுத்திருக்கிறார், உளவுத்துறையோடு உருவாக்கப்பட்ட ஆளோ என்கிற சந்தேகத்தை கிளப்புறாரு. நீங்கள் இருக்கும்போது இவர் உளவுத்துறை போலீஸோட ஏதாவது பேசுவதாக நீங்கள் அருகிலே இருந்தேன்னு சொல்றீங்க. ஒரு உளவுத்துறை போலீஸ் மற்ற போலீஸ் ஏதாவது தொடர்பு கொண்டது ஏதாவது எவிடன்ஸ் இருக்கா? அந்த மாதிரியான தருணங்கள் ஏதாவது, அந்த மாதிரியான தருணங்கள்ல நீங்க உடன் இருந்தீங்களான்னு?
இல்ல, அது வந்து அவர் என்கிட்ட பண்ண மாட்டாரு, என்கிட்ட அது பண்ண மாட்டாரு. அதுக்கெல்லாம் வந்து அவருக்கு ரவின்னு ஒருத்தர்லாம் இருப்பாரு, மதுரை கார்த்திக், அந்த கார்த்திக் இவங்கெல்லாம் வந்து, அப்புறம் தடா சந்திரசேகர் அவர்கள் எல்லாம் வந்து அவங்கெல்லாம் அதெல்லாம் பண்ணுவாங்க. இப்ப அந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் வந்து தடா சந்திரசேகர், அப்புறம் ரவின்னு ஒருத்தர் இருப்பார், ரவின்னு மூத்தோரன்னுவாங்க, அவர் தான் வந்து அவரு அந்த மாதிரி அந்த செட்டெல்லாம் அவங்க இருப்பாங்க. என்னைய வந்து எதுக்கு அப்படின்னா, இந்த பெரும்பாலும் எப்படி எப்படி ஸ்கைப்ல வந்து இவங்க பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்கன்னா, நான் வந்து அவர் கூட தானே இருப்பேன். இப்ப நான் 7 மணி 7:30 மணிக்கு நான் அவருக்கு அலுவலகத்துக்கு போனா, seeman கூட இருந்து சீமானுக்கு காலையில உணவு கொடுத்து, அதுக்கப்புறம் சாப்பாடெல்லாம் கொடுத்து கம்ப்ளீட்டா வந்து அவரோட எல்லா இதுலயுமே வந்து நான் எல்லாத்தையும் கவனிச்சு வச்சு நான் அப்படிதான் அவர் கூடயே இருப்பேன். அதனால அங்க வந்து என்னை பார்த்திருக்கிறாங்க.
உங்களோட தொடர்பு இருக்கும்போது ஆனா உங்களுக்கு தெரியாம அந்த தடா சந்திரசேகர் அவர்களோட உளவுத்துறையில தொடர்பு கொண்டிருக்காரு அப்படின்னா
இருக்கலாம் இருக்கலாம். ஏன்னா அந்த விஷயங்கள்லாம் எனக்கு தெரியாது. அந்த ஏன்னா அவ்வளோ அவ்வளோ டீப்பா பண்ணக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நமக்கு சொல்ல மாட்டாங்க இல்லையா? கண்டிப்பா நீங்க பாத்தீங்கன்னா இந்த இப்ப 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 எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு கயல்விழி கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. கயல்விழிக்கெல்லாம் சுத்தமா இப்ப பண்றதே இவர் என்ன பண்றாருன்னே காட்ட மாட்டாரு.
இப்ப அதாவது பெரியார் குறித்தோ பிரபாகரன் குறித்தோ பேசுகிற பொழுது உங்களுடைய விவாதமும் தவிர்க்க முடியாத விஷயமா இருக்கிறது. இறுதியா அந்த அந்த நாட்கள்ல வேற எதுவும் நடந்ததா? உங்களுக்கு எதுவும் அந்த ஈழத்தில் வந்த ஸ்கைப் சம்பந்தமா உங்களுக்கு எதுவும் டார்ச்சர் எதுவும் கொடுத்தாரா? இறுதியா என்ன சொல்ல வரீங்க?
டார்ச்சர் அப்படின்னா நீங்க பாத்தீங்கன்னா அவர் வந்து என்னைய அந்த திருமணமான போட்டோஸை வந்து எடுத்து வச்சுக்கிட்டு, அப்புறம் என்னையுமே கூட யாருக்கிட்டையுமே வந்து அவர் கான்டாக்ட்ல இருக்க விடாமலாம் வந்து ஒரு சிறையில வச்சமா ஏன் வச்சிருந்தாருன்னா, இந்த விடுதலை புலிகளுக்கு நிறைய பேருக்கு வந்து என்னோட போட்டோஸ் எல்லாம் போய், அதாவது நான் தான் அவர் கூட ரைட் ஹேண்டா இருக்கேன் அப்படின்ற விஷயம் ஓரளவுக்கு அவங்களுக்கு எல்லாம் தெரியும். என்ன நாங்க வந்து இந்த போர் ஆனதுக்கு அப்புறம் வந்து தலைவர்கிட்ட என்னை கூட்டிட்டு போய் காட்டுறதா இருந்துச்சு. நாங்க போய் என்னை வந்து கூட்டிட்டு போய் தலைவர்கிட்ட நான் இந்த பொண்ணை தான் திருமணம் பண்ணிக்க போறேன், ஏன்னா நாங்களும் இலங்கைனால அது வந்து அவர் கொஞ்சம் ஈஸியாவே இருந்துச்சு, இலங்கை பெண்ணு தான் அப்படின்னு சொல்லி அது ஒண்ணு ஆக வேண்டியதா இருந்துச்சு. அது ஆகாம அதுக்குள்ளே இதெல்லாம் கொஞ்சம் ஆகி எல்லாம் ஆயிட்டதுனால இது அப்படியே வந்து ஒரு மாதிரி மூடப்பட்ட மாதிரி ஆயிப்போச்சு. டார்ச்சர் என்னத்துக்கு பண்ணுவாருன்னா அதுக்கு தான் டார்ச்சர் பண்ணுவார். இனி வெளியில இப்ப கூட அவர் வெளியில விடாம என்னை ஏன் பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னா, இந்த விஷயங்கள் எல்லாம் எனக்கு தெரியும். அவரோட கான்டாக்ட்ஸ், இந்த கனடால இருந்து இந்த அண்ணின்னு ஒருத்தவங்க பேசுவாங்க, அண்ணின்னு அந்த குடும்பம் வந்து அவங்க வந்து இங்க பரதம் கத்துக்க வந்துச்சு அந்த பொண்ணு, நம்ம இவங்க கிட்ட. அந்த பொண்ணு அவங்க ஃபேமிலியும் அப்படிதான், அவங்களதெல்லாம் தெரியும். அவங்க எல்லாம் வந்து நீ அண்ணி அண்ணின்னு தான் கூப்பிடுவாங்க. ஸோ அவரோட பெரும்பாலான அவரோட கான்டாக்ட்ஸுக்கு எல்லாருக்குமே நான் தான் அவரோட பொண்டாட்டின்னு தெரியும். என்னன்னா, தலைவருக்கு வந்து இந்த விஷயம் போர் நேரத்துல திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றது தலைவருக்கு தெரியக்கூடாது. போர் ஆனதுக்கு அப்புறம் நம்ம இதெல்லாம் சொல்லி நான் வந்து உன்னை கூட்டிட்டு போய் நான் பண்றேன் பொண்டாட்டி நான் சொல்றேன், இதுதான் அவர் பிளான் பண்ணியிருந்தார். அதுக்கப்புறம் சடனா எங்கன்னு இந்த அஇஅதிமுக வந்துச்சு, கைல்வெளின்றதெல்லாம் எங்க வந்துச்சு அப்படின்றது வந்து எனக்குமே தெரியாத ஒரு விஷயம். பட் இவங்கெல்லாம் இப்ப பேசிட்டு இருக்கிறன்றது எனக்கு பிளஸ்ஸா இருக்கிற விஷயம். ஏன்னா
காலகட்டத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு பிரபாகரன் அண்ணன் பையனும் ஒரு பதிவு பண்றாரு, லண்டன்ல ஒரு பொண்ணை அவர் வந்து ஏமாத்திட்டாருன்றாரு. அதே மாதிரியே இவரும் பழைய வீடியோக்களை seeman சொன்னா கரும்புலி ஒருவர் நான் செய்யக்கூடிய துப்பாக்கியை பார்த்து எனக்கு இரவுல வந்து கணக்குல முத்தம் கொடுத்தாங்கன்னு சொல்றாங்க. சமகாலத்துல இதெல்லாம் நடந்துட்டா சொல்றாங்க இல்லையா, இதை எப்படி சேர்த்து புரிஞ்சுக்கிறது?
ஆமா, அவரு வந்து நான் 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 வாழ்த்துக்கள்னு அந்த படம் பண்ண போது அவர் பாவனா கிட்ட ரொம்ப கேவலமா நடந்துட்டு இருந்தாரு. எனக்கும் சீமானுக்கும் சண்டை அப்படி போடுவோம் நாங்க. ஏன்னா எனக்கு seeman பாவனா கிட்ட நடந்துக்கிறதே பிடிக்காது, அவ்வளவு கேவலமா இருக்கும். அதனால சீமானுக்கு அது உண்டு. இப்போ நான் சொன்னேன் இல்லையா, தங்கம்னு அந்த தங்கன்னு அந்த தங்கியும் தங்கமும் ஒரே மாதிரி இருக்கும். ஏன்னா என்னைய தங்கம் தங்கம்னு சொல்லுவாரு, சடனா வந்து தங்கன்னு யாரையோ வந்து அது வந்து க்ளோசஸ்டா இருக்கும். அப்ப நான் கேட்பேன், நீங்க தங்கம்னு சொல்றீங்களா தங்கன்னு சொல்றீங்களா அப்படின்னு. ஸோ சீமானுக்கு வந்து பெரும்பா தானாவே வந்து கொஞ்சம் அந்த ஒரு அந்த பெண் வீக்னஸ் அப்படின்றது உண்டு தம்பி. அதை நான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுவேன். ஏன்னா எல்லா போன்ஸும் நான் பார்த்து வச்சு, அதனாலதான் பாதி அவர் எதுவும் அப்படி இப்ப கூட என்னை பார்த்தா பயப்படுறாரு இல்லையா. ஏன்னா நீங்க பாத்தீங்கன்னா நான் இப்ப ஜஸ்ட் போய் ஒரு வீட்டு முன்னாடி நின்று கொஞ்சம் வெளியில வாங்க seeman, நீங்க கொஞ்சம் வெளியில வாங்கலாம் அப்படின்னு சொன்னா வரமாட்டாரு. அவர் வரவே மாட்டாரு. அவருக்கு தைரியமே கிடையாது. என்னை பார்க்க தைரியமும் கிடையாது, என்னை ஃபேஸ் பண்ற தைரியமும் கிடையாது. அதுக்குதான் பொண்டாட்டி கட்சி அப்படின்னு எல்லாத்தையும் வச்சுட்டு நான் வந்து இப்ப கூட எதுக்கு தெரியுமா தம்பி போராடிட்டு இருந்தேன். அப்பவும் நான் வந்து இதுக்குதான் இப்ப வெளியில கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். தலைவர் எல்லாருக்கும் தெரியும், தலைவர் பிரபாகரன் தவிர மிச்சம் எல்லாருக்குமே நான் மனைவின்னு தெரியும். அவரோட பர்சனல் லைஃபை வந்து ஒருத்தங்க வெளியில சொல்லி அவர் இது பண்ணும்போது அவர் ஒத்துக்கிறாரு அப்படின்னா, இதை நீங்க கண்டிப்பா மக்கள்கிட்ட போய் நீங்க ரீச் பண்ணும்போது சீமானுக்கு ரொம்ப அசிங்கம் அப்படின்றத நான் வந்து பாக்குறேன். அண்ட் சீமானுக்கு எந்த காலத்திலயுமே தந்தை பெரியார் அவர்களை தப்பா பேசுறதோ யாரையுமே வந்து பேசுறதுக்கு சீமானுக்கு வந்து தகுதியே கிடையாது. ஏன்னா அவர் இப்பவும் பாத்தீங்கல்ல, எங்களோட விஷயம் இன்னும் சந்தி சிரிச்சுட்டு தான் இருக்கு. இன்னைக்கு எனக்கு நேற்று நைட்டு சந்தோஷ் அவர்கள் சொன்னாருன்னு சொன்னப்போ கூட எனக்கு ரொம்ப அசிங்கமா தான் இருந்துச்சு கண்டிப்பா. ஆனா என்னோட கடமை, ஏன்னா இப்ப நான் அது கிளாரிபிகேஷன் கொடுக்கல அப்படின்னா நான் ஏதோ ஓடி போன மாதிரி இருக்கும். அதனால ஆமா நான் இருந்தேன், நான் சீமானோட ரைட் ஹேண்டா தான் இருந்தேன். ஆனா எனக்கு இந்த உளவுத்துறை விஷயங்கள்லாம் தெரியாது, ஏன்னா அதெல்லாம் அவர் என்கிட்ட ஷேர் பண்ண மாட்டாரு. ஸ்கைப்ல வந்து புலிகள் வர்றது அப்படின்றது எல்லாம் எனக்கு தெரியும், அவங்க எல்லாம் வருவாங்க, எல்லா விஷயங்களும் எனக்கு தெரியும். இதுதான் உண்மை, இது வந்து உண்மை தம்பி.
உங்களை நாங்கள் தொடர்பு கொண்ட போது உங்க உடல்நலம் சரியில்லைன்னு சொன்னீங்க.
அதையும் கூட பொருட்படுத்தாமல் சொல்ல வேண்டிய கடமை இருக்குன்னு சொல்லி பல உண்மைகளை சொல்லியிருக்கிறீர்கள். சந்தோஷ் சொன்னது உண்மைதான் சொல்லியிருக்கிறீங்க. இந்த பரபரப்பான விவாத சூழல உங்க உடல் நலத்தை கூட பொருட்படுத்தாமல் எப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாத சூழல் அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிற மாதிரி.
ரொம்ப நன்றி தம்பி. எனக்கு இது என்னோட கடமை. நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் தமிழ்நாட்டுல இருக்கிறேனோ இல்லையோ, கடைசி வரைக்கும் நான் போராடிட்டே இருப்பேன் தமிழ்நாடு மக்களுக்கு அப்படின்னுட்டு. அண்ட் மக்களுக்கு வந்து ஒரு கிளாரிட்டி வேணும், seeman னை பத்தி அவர் உண்மை சொல்றாரா பொய் சொல்றாரான்னு. ஸோ தேவைப்படும் போது நான் வந்து இந்த கிளாரிட்டியை நான் கொடுத்தே கொடுப்பேன். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதை வந்து நம்ம அப்படியே ஓவர்லுக் பண்ண முடியாதுன்றக்காக அப்ப நான் எனக்கும் வாய்ப்பு கொடுத்ததுக்கு நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் தம்பி.